ஒரு அடர்ந்த காட்டின் நடுவே ஒரு வசந்த வனம் இருந்தது. அதில் ஒரு குட்டி முயல் ஆடிப்பாடி விளையாடிக் கொண்டு சந்தோஷமாக இருந்தது.
ஆஹா ஓஹோ ஜாலி, நான் தான் முயல் குட்டி ராஜா, நான் வருகிறேன், பாய் பாய்.
அதே காட்டின் நடுவே ஒரு ஆந்தை இருந்தது. அது மிகவும் நல்ல குணம் உடையது. அது விஷப் பூச்சிகளை மட்டுமே உண்ணும்.
வணக்கம் பசங்களா, நான் தான் ஆந்தை. எனக்கு பிறருக்கு உதவி செய்வது ரொம்ப பிடிக்கும்.
இவ்வாறு அது பேசுவதே பாடல் போல்தான் இருக்கும்.
ஒருநாள் அந்த குட்டி முயல் இருண்ட அடர்ந்த காட்டில் வழி தெரியாமல் மாட்டிக்கொண்டது. அப்போது, ஐயோ, நான் விளையாடிக் கொண்டே இந்த அடர்ந்த காட்டிற்குள் வந்துவிட்டேன். எனக்கு வழி தெரியவில்லை.
ஐயோ, எனக்கு மிகவும் பயமாக இருக்கின்றது.
ஹாய் முயல் குட்டி, எங்க என்ன பண்ற? வழி தவறி வந்துட்டியா?
ஆ, ஆந்தை அண்ணா, என்னை காப்பாற்றுங்கள்.
சரி வா வா. சரி பயப்படாத, நான் இருக்கேன். ஆமா, நீ எப்படி வந்த? வா வா, இன்னும் கொஞ்ச தூரம் தான், நம்ம வெளியே வந்துட்டோம். எனக்கு நீ வாழ புல்வெளி தெரியும்.
சரி ஆந்தை அண்ணா, நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடியே வருகிறேன்.
இது உன்னுடைய புல்வெளி, இனி கேட்கட்டும் உன் சிரிப்பொலி.
மிகவும் நன்றி ஆந்தை அண்ணா, இனிமேல் நாம் நல்ல நண்பர்களாக இருப்போம். பாய் பாய்.
சரி, மிகவும் நல்லது. இன்று இரவு நாம் தாமரை குளத்தின் அருகே சந்திப்போம். ஏ சின்ன நண்பர்களே, இன்னும் நிறைய கதை வீடியோக்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.